அத்தியாயம் எட்டு. என்னது, சின்னாதேவி தேவதாசியாகிவிட்டாளா? என்ன பைத்தியக்காரத்தனம் இதெல்லாம்! முதலில் கடும் சினம் ஏற்பட்டது காயத்ரி சொன்னதை கேட்டு. ஆனால் மறுகணமே சிரித்தேன். காயத்ரியின் முகம் இறுக்கமாக இருந்தது.
சிரிக்கக்கூடிய விஷயமாக நான் எதுவும் சொல்லவில்லை என்று நினைக்கிறேன்
என்றாள் மென்மையாக. சிரித்ததன் காரணத்தை அப்புறம் சொல்கிறேன். பெண்ணே, விஜயநகர சாம்ராஜ்யத்தில் தலைநகர் படையிலே மொத்தம் எவ்வளவு காலாட்படை வீரர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா?
தெரியாது சக்கரவர்த்தி.
ஒன்றரை லட்சம் பேர் இருக்கிறார்கள். சிற்றரசர்கள், பாளையக்காரர்களின் வீரர்களையும் சேர்த்தால் மொத்தம் ஐந்து லட்சம் பேர் இருக்கிறார்கள்.
ஓ,
குதிரைப்படையில் எத்தனை குதிரைகள் இருக்கின்றன தெரியுமா?
தெரியாது சக்கரவர்த்தி.
பதினையாயிரம் குதிரைகள். சிற்றரசர்களின் குதிரைகளை சேர்த்தால் ஐம்பதாயிரம் வரும்.
ஓ,
யானை படையில் இருக்கும் யானைகளின் எண்ணிக்கை தெரியுமா?
தெரியாது சக்கரவர்த்தி.
என்னுடைய சொந்த படையிலும் சிற்றரசர்களின் படையிலுமாக இருக்கும் யானைகள் மொத்தம் இரண்டாயிரம் இருக்கும்.
ஓ,
நான் சொன்ன கணக்கு தற்சமயம் கைவசம் இருப்பது. புதிதாக படை திரட்டும்படி நான் கட்டளையிட்டால் இதைப் போல ஒவ்வொன்றிலும் மூன்று மடங்கு திரட்ட முடியும். எதற்காக இவ்வளவையும் சொல்கிறேன் தெரியுமா?
தெரியவில்லை சக்கரவர்த்தி.
இவ்வளவு மாபெரும் படைகளுக்கு அதிபதியான இந்த கிருஷ்ண தேவராயனால் கேவலம் அவன் காதலிக்கிற பெண்ணை அடைய முடியாமல் போய்விடுமா? நான் நினைத்தால் ஒரு நொடியில் சின்னாதேவியை தூக்கி வந்துவிட முடியும்.
ஓ, ராவணன் சீதா பிராட்டியை தூக்கி வந்த மாதிரி.
சுள்ளென்று கோபம் வந்துவிட்டது எனக்கு. உனக்கு என்ன தைரியம்
அது தர்மம் கொடுத்த தைரியம் சக்கரவர்த்தி
என்றாள் காயத்ரி நிதானம் இழக்காமல்.
மாபெரும் படைக்கு அதிபதியாக தாங்கள் இருக்கிறீர்கள். எவ்வளவு காலாட்படையினர், எவ்வளவு யானைப்படை, எவ்வளவு குதிரைப்படை என்ற கணக்கெல்லாம் கச்சிதமாக நினைவு வைத்துக் கொண்டு சொல்கிறீர்கள். ஆனால் ஒரு சின்ன கணக்கு தங்களுக்கு மறந்துவிட்டது. அதுதான் பரிதாபம்.
மேலும் மேலும் அவள் மீது கோபம் வந்தாலும் அடக்கிக் கொண்டு, என்ன கணக்கு?
தாங்கள் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் என்பதை மறந்துவிட்டீர்கள் சக்கரவர்த்தி.
பரம்பரை பரம்பரையாக தாங்கள் வைணவத்துக்கு கட்டுப்பட்டு வந்திருக்கிறீர்கள். வைணவ ஆலயங்களுக்கு வாரி வாரி மானியம் வழங்கி வந்திருக்கிறீர்கள்.
நீ சொன்னதை ஒப்புக்கொள்ள மாட்டேன். சிவாலயங்களுக்கும் சைவ மடங்களுக்கும் கூட நான் தாராளமாக ஆதரவு அளித்து வருவது நாடறிந்த விஷயம்.
இருக்கலாம் சக்கரவர்த்தி. தாங்கள் பரந்த மனப்பான்மையுள்ளவர் என்பதை யாரால் மறுக்க முடியும்? சகிப்புத்தன்மை தங்கள் இரத்தத்தில் ஊறியிருக்கிறது. சிவாலயங்களுக்கு மட்டுமல்ல, முசல்மான்களின் மசூதிகளுக்கு கூட ஏராளமான உதவிகள் செய்திருக்கிறீர்கள். பரங்கியர்களின் கிறித்தவ பிரச்சாரத்தையும் தடையின்றி அனுமதித்திருக்கிறீர்கள். எல்லாம் நிஜம்தான். இருந்தாலும் தாங்கள் அடிப்படையில் ஒரு தீவிரமான வைணவர், திருமாலின் தொண்டர், வைஷ்ணவ ஆச்சாரியர்களுக்கு அடிபணிகிறவர்.
அப்படியே இருக்கட்டும். அதனால்
அதனால் ஒரு வைஷ்ணவ ஆலயத்துக்கு சொந்தமான பெண்ணை பலவந்தமாக கைப்பற்றுவது தர்மம் அல்ல. சின்னாதேவியை அடைவதற்காக அப்படி ஒரு தகாத காரியத்தில் தாங்கள் இறங்கினால் அது மன்னிக்க முடியாத குற்றமாகிவிடும். அதன் பிறகு வைணவர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே தங்களிடம் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். நமது மதத்தை காப்பதற்காக, பிற மதத்தாரின் தாக்குதல்களை சமாளிப்பதற்காக விஜயநகர சாம்ராஜ்யம் ஏற்பட்டிருக்கிறது என்று சிற்றரசர்களும் பாளையக்காரர்களும் சாதாரண மக்களும் நம்பி வருகிறார்கள். தங்கள் சாம்ராஜ்யத்தின் உண்மையான பலமும் அதுதான். சக்கரவர்த்தி, அந்த நம்பிக்கை நசியும்படி தாங்கள் செய்யலாமா?
இவ்வளவு நீளமாக எவரும் என் முன்னே வாதாடியது கிடையாது. ஏன் நான் குறுக்கிடாமல் கேட்டுக்கொண்டிருந்தேன் என்பது எனக்கே தெரியவில்லை. அவளுடைய பேச்சில் இருந்த சத்தியம் என் நாவை கட்டி போட்டு விட்டது போலும். அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தேன். மூலைக்கு மூலை திரும்பிய இடமெல்லாம் அற்புதமான சிற்பங்களும் கண்கவர் ஓவியங்களும் அணிகளும் மணிகளும் நிறைந்திருக்கின்ற அறை என்னுடையது. சில சமயங்களில் ஒவ்வொன்றின் அழகையும் ரசித்துக் கொண்டு நெடுநேரம் என்னை மறந்து நின்று விடுவது உண்டு. ஆனால் இப்போதைய மனநிலையில் எதை பார்க்கவும் வெறுப்பாக இருந்தது. மெல்லிய குரலில் காயத்ரி சொன்னாள்,
சக்கரவர்த்தி, படைபலத்தின் உதவி இல்லாமல், பலவந்தம் எதுவும் உபயோகிக்காமல் தாங்கள் தங்களது காதலை நிறைவேற்றிக் கொள்வதற்கு வேறு ஏதாவது ஒரு வழி இருக்கும், இல்லாமற் போகாது. அந்த வழியைத்தான் நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
அடுத்த வினாடியே நான் என் கோபத்தை மறந்தேன், குழப்பத்தை துறந்தேன்.
என் மனம் நெகிழ்ந்தது. காயத்ரி, என் காதல் நிறைவேறுமா? நீ நிறைவேற்றுவாயா?
நிறைவேற்றத்தான் நினைத்திருந்தேன். ஆனால் சின்னாதேவி இன்று காலை வெளியூருக்கு புறப்பட்டு விட்டார். அவர் அண்ணன் எதிராஜன் அழைத்து போய்விட்டார்.
என்ன, புறப்பட்டு விட்டாளா? எங்கே? ஏன்? எதற்காக? அவளுடன் நான் ஒரு வார்த்தை பேசுவதற்கு கூட சந்தர்ப்பம் கிடைக்காமல் போய்விட்டதே.
வாழ்நாள் பூரா பேசிக் கொண்டிருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் சக்கரவர்த்தி. நான் உறுதி கோருகிறேன் சக்கரவர்த்தி, நம்புங்கள்.
என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. காயத்ரி தொடர்ந்தாள்.
கோயிலுக்கு சொந்தமான தேவதாசிகள் வெளியூர் சென்றால் கோவில்களில் மட்டுமே ஆட வேண்டும் என்பது சட்டம். தனிப்பட்டவர்களின் இல்லங்களில், சக்கரவர்த்திகளின் அரண்மனைகளாகவே இருந்தாலும் சரி, ஆடக்கூடாது. புறப்பட்ட ஒரு வருடத்துக்குள் தங்களது கோயிலுக்கு திரும்பி வந்துவிட வேண்டும் என்பது சட்டம். அந்த கெடு முடிவடைந்து கொண்டிருக்கிறது என்று தோன்றுகிறது. அதனால்தான் சின்னாதேவியை அவள் தமையன் அழைத்து போய்விட்டார்.
எங்கே?
மதுரையை நோக்கி பயணமாகிறார் என்று கேள்விப்பட்டேன். அந்த வட்டாரத்தில் உள்ள பெரிய வைணவ தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர்தான். அநேகமாக சின்னாதேவி அந்த கோயிலை சேர்ந்தவராகத்தான் இருப்பார்.
அப்படியானால் நான் உடனே.
தாங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். நாளை காலை சூரியோதயத்துக்கு முன் நானே புறப்படுகிறேன் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு.
தனியாகவா? உனக்கு துணையாக சிலரை அனுப்புகிறேன்.
தேவையில்லை சக்கரவர்த்தி. எனக்கு குதிரை ஏற்றம் தெரியும், யானை ஏற்றம் தெரியும். அந்த பலம் எனக்கு துணையாக வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் உபாசனை செய்யும் ஜெகநாத பிரபு எனக்கு பாதுகாப்பு தருவார். நான் திரும்பி வர ஒரு மாதம் ஆகலாம், இரண்டு மாதமும் ஆகலாம். ஆனாலும் பொறுமையாக இருங்கள்.
ஜெகநாத பிரபு என்று அவள் குறிப்பிட்டதால் ஒருவேளை அவள் கலிங்கத்திலிருந்து வந்தவளோ? மின்னல் போல தோன்றி மின்னல் போல் அந்த நினைப்பு மறைந்து விட்டது. காயத்ரி, காயத்ரி என்ற போது என் குரல் தடுமாறியது. பேச்சிலே பிசிறு ஏற்பட்டது. காயத்ரி, எனக்காக, என் காதலை நிறைவேற்றுவதற்காக தனியாக அவ்வளவு தொலைவுக்கு போகிறேன் என்றா சொல்கிறாய்? காயத்ரி, எதற்காக இதெல்லாம் செய்கிறாய்? ஏன் எனக்காக இவ்வளவு அபாயங்களை தலை மீது போட்டுக் கொள்கிறாய்?
தாங்கள் நலமாக இருக்க வேண்டும் சக்கரவர்த்தி. தன்னம்பிக்கையுடன் தைரியமாக வெற்றி வீரராக திகழ வேண்டும். அப்போதுதான் நான் நினைத்திருக்கும் ஒன்றை நிறைவேற்றிக் கொள்ள முடியும்.
என்ன அது என்று கேட்டால் காலம் கனியட்டும் என்று சொல்லுவாய்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே? ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.